குட்டியே முப்பதாயிரமா?
இது முப்பதாயிரம் குட்டியில.
இது வாங்கும் போது முப்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க.
முப்பதாயிரம். ஆமாம்
இப்போ மேல இருபது இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சா கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஐம்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சு கிடையாது தானே?
கரசக்கோள தங்கராச ஆட்டுக்குட்டி, கீதாரி ஆட்டுக்குட்டினே.
கீதாரி ஆட்டுக்குட்டி.
ஆமாம்.
கீதாரி ஆட்டுக்குட்டினே எப்படின்னு
ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரிஜினல் தானே.
ஒரிஜினலா தான்.
ஆமாண்ணே.
சரிங்க, ஒரிஜினல் குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்க. எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய் தான், அது குறைஞ்சு கிடையாது.
ஆமாம். இல்லைண்ணே, பல்லு ரெண்டுண்ணே.
இது பல்லு எப்படிங்க இருக்கு இப்போ? பல்லு ரெண்டு தான் ஆகுது.
ரெண்டு தானே.
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க இன்னைக்கு?
சூரங்குடிண்ணே.
சூரங்குடி.
ஆமாண்ணே.
நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸ்.
விரு விரு விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் சூரங்குடிண்ணே.
சரிங்க. ஆ சரிங்க. ஆ நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம் என்னண்ணே, நல்ல ஒரு அழகா இருக்கு.
ஆமாண்ணே.
நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம்.
ஆமாண்ணே.
இதை என்னென்ன பெர்பஸுக்குலாம் வளர்த்துக்கலாம்? சரிங்க. இது எப்படி ஆட்டுக்குன்னா எத்தனை ஆட்டுக்கு வச்சுக்கலாம்?
ஏன்னா இருபது ஆட்டுக்கு வச்சுக்கலாமே, போதும்ண்ணே.
இருபது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதும், நல்லா டாப்பா இருக்கும்.
இருக்கும்ண்ணே.
இது எப்படி பந்தயத்துக்குன்னா
பந்தயத்துக்குன்னா பந்தயத்துக்கு நல்ல கிடையாதுண்ணே இது.
இன்னும் பருவத்துக்கு ஆகுமா? பந்தயத்துக்கு இனிமேதான் பந்தயத்துக்காக ரெடி பண்ணணும்.
ஆகும்ண்ணே, இனிமேல் தானே பந்தயத்துக்கே ஆகும். பந்தயத்துக்கே ஆகும். ஆமாம்.
இது நீங்க ஏன் இந்த புதிய கடாயை நல்ல கடாயை ஏன் இப்ப குடுக்க அவசரப்பட்டு?
ஏன்னா ஆட்டில் ரெண்டு கடை இருக்குண்ணே.
சரிங்க.
இது ஒரு விளம்பரம் தானே,
ஓ, இதை கொடுத்து விளம்பரம்.
விளம்பரம் தானே.
ஆ சரிங்க. அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம்னா விளம்பரம்.
இப்படி ஒரிஜினல் இருக்குன்னு தெரியணும் எல்லாருக்கும் தெரியணும்.
ஓ, மக்களுக்கு இந்த மாதிரி ஒரிஜினல் கடாயும் இருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம், நிறைய யூடியூப்ல பார்த்துட்டு வா நல்லா வாங்குறாங்க.
ஆ சரிங்க.
ஒரு நாள் சந்தையில் வந்து ஏமாந்துடுறாங்க.
ஆ
இப்படி இடத்த ஒரிஜினலை பார்த்து வாங்கினா தெளிவாக இருக்கும்ண்ணே.
தெளி தெளிவா வாங்கணும்.
தெளிவாக இருக்கும். ஆயிரம் முன்ன பின்ன இருக்கும், தெளிவாக இருக்கும்ண்ணே.
ஆ உங்ககிட்ட வந்தா தெளிவா இருக்கு அப்படிங்கிறது தெரியணும்.
தெளிவாக இருக்கும்ண்ணே. ஆமாண்ணே.
ஆ உங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
கொடுப்போம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
எண்பத்தெட்டு எழுபது நாற்பத்தெட்டு சைபர் ஏழு சைபர் ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ நீங்க எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
முப்பது இருக்குண்ணே.
முப்பது ஆடு.
ஆமாண்ணே.
முப்பது ஆடு வளர்த்தால் நறுக்குன்னு வளர்த்தணும் அப்படின்னு ஒரு முடிவு என்னண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிங்க.
நம்ம ஆடு ஆந்திரா வரைக்கும் போயிருக்கண்ணே.
உங்க ஆடு அந்த வரை கொடுத்துருக்கிறீங்க.
ஆந்திரா வரைக்கும் போயிருக்கண்ணே. கொடுத்துருக்கோம்ண்ணே.
இது என்னென்ன மாதிரி ஸ்பெஷல்லாம் இருக்கு இந்த ஆடுகள்ல?
இன்னும் சைஸ்ண்ணே.
சரிங்க.
இது ஒரு ஆசை தானே, வேற ஒன்று ஆசை தான் இது.
ஆ ஒரு பிரீடை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை, ஆசையை உருவாக்கி நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கணும் மக்களுக்கு.
திருடு. ஆமாண்ணே ஆமாண்ணே. கொடுக்கணும்.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, நல்ல ஆடுகள் பாக்குறாங்க வந்து ஏமாந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி, அது எப்படிங்கண்ணே?
ஏமாந்துடுறாங்கண்ணே. ஏமாறானே சந்தையில் கொஞ்சம் இதாக இருக்கும், முன்ன பின்ன இருக்கும்ண்ணே.
சரிங்க.
டேரெக்டாக மா எங்கிட்ட வாங்கும்போது தெளிவாக இருக்கும்ண்ணே.
ஆ சரிங்க.
ரெண்டா குட்டி கேரண்டி கொடுத்துருவோம்ண்ணே. ஆமாண்ணே.
என்னென்ன கேரண்டி கொடுப்பீங்க?
ஏன்னா அவங்க வாங்குறது முப்பதாயிரம் குட்டியில் வாங்குறாங்க.
சரிங்க.
திருப்பி நாங்களே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எடுத்துக்கிடுவோம்ண்ணே.
திரும்ப எடுத்துக்கலாம், அதை நல்லா வளர்த்தாங்கன்னா.
எடுத்துக்கிடுவோம்ண்ணே. நல்லா வளர்த்தாங்கண்ணே.
சரிங்க சரிங்கண்ணா. அந்த மாதிரி கேரண்டி கொடுத்து கொடுத்துக்கலாங்கிறீங்க.
கொடுப்போம்ண்ணே.
சரிங்க, சூப்பர்.
ஆமாண்ணே.
கிலால அடைச்சிருக்கிய பொடி பொடி குட்டியா கிடக்க, பிறந்த குட்டி மாதிரி இருக்கு எல்லாம். எப்படின்னு?
ஆமாண்ணா, பிறந்த குட்டி தானே வாங்கிக்கிறோம்.
சரிண்ணே, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஒவ்வொரு குட்டிகளும்?
ஒரு குட்டி ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரையும் வாங்கியிருக்கோம்.
ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஐநூறு வரைக்கும் வாங்கியிருக்கீங்க.
ஐநூறு. ஆமாம்.
அதாவது கொடியாடு குட்டியும் இருக்கு, செம்பரி குட்டிகளும் இருக்கு, எல்லாம் பச்சை பால்குடி குட்டியா இருக்கு.
ஆ
எப்படின்னா வளர்த்தலாமா?
வளர்த்தலாண்ணா, பால் போட்டு வளர்த்தலாம். மாட்டு பால் போட்டு.
ஆஹ் எப்படின்னு மாட்டு பால்லாம் என்ன அளவு கொடுக்கணும்?
மாட்டு பால் பிறந்த குட்டினா ஒரு நூறு கிராம் கொடுக்கணும்.
சரிங்க. ஆ
ஒரு பாஞ்சு நாள் ஆனோடனே இரநூறு கிராம் மாற்றிடணும்.
சரிங்க.
அப்புறம் ஒரு மாதம் ஆனோடனே முந்நூறு எம்எல்.
முந்நூறு கிராம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
அப்படி நாங்கள் திருவண்ணாமலேருந்து வந்திருக்கோண்ணா.
திருவண்ணாமலையில இருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி இது உள்ள கிடக்கு இப்ப?
இருபது குட்டி இருக்குண்ணா.
இருபது குட்டி. இருபதும் வந்து பிறந்த குட்டியா வாங்கியிருக்கீங்க. என்ன காரணத்துக்கு பெருசு வாங்காம சின்னதா வாங்கிட்டீங்க? காரணம்?
முதலீடு முதலீடு கம்மியாக போட்டு மக வருமானம் அதிகமாக பார்க்கறதுக்கோசரம் தான்.
அது தெளிவா சொல்லுங்க.
முதலீடு கம்மியாக இருக்கணும், லாபம் அதிகமாக இருக்கணும்.
சரிங்க. லாபம் அதிகமாக இருக்கணும். அது இந்த பால்குடி குட்டியில தான் கிடைக்குமா?
ஆமாம், பால்.
இந்த பால்குடி குட்டி வாங்கினாதான் முதலீடு கம்மியா இருக்கும், லாபம் அதிகமா இருக்கும்னு.
அது இல்லாத நம்ம பழக்கத்துக்கு நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி வளரும்.
ஓ ஓகே ஓகே. ஆ நம்ம மண்ணு.
இப்போ இங்கே வள ஒரு வளர்த்துருச்சுன்னா ஒரு பத்து கிலோ குட்டி வாங்கி போனோம்னா அது நம்ம மண்ணுக்கு செட் ஆகாது, இழைச்சிரும், பணம் போயிடும்.
சரிங்க. ஆ சரிங்க.
இதுனா நம்ம மண்ணுக்கு சூட்டப் ஆகிடும், செட் ஆகிடும்.
நம்ம பால் கொடுத்தோம்னா செட் ஆயிரும். இது எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடணுமா?
தடுப்பூசியில் அதான் பால் போடுறோம்னா லூஸ் மோஷன் ஆகும்.
சரிங்க.
நம்ம ம கிரே பாட்டில் இருக்குல்ல, நம்ம குழந்தைங்களுக்கு போடுறோம்ல, அந்த மருந்து போட்டோம்னா ஓகே.
தெளிவா சொல்றீங்களா? வளர்த்த அனுபவம் உண்டா?
ஆ இருக்கு, வீட்டில் ஒரு பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி வளர்க்குறிய. இந்த மாதிரி குட்டி வளர்த்து எப்போ விற்பனை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
இது அவ்வளோதான், பண்டிகை தான், பக்ரீத்து தான்.
சரிங்க. பக்ரீத் பண்டிகை தான். பக்ரீத் பண்டிகை அப்படின்னா திருவண்ணாமலையிலும் நல்லா இருக்குது,
எல்லாமே இந்தியா உலகம் பூரா பக்ரீத் தான் ஃபேமஸ்.
பக்ரீத் இருக்குது அங்க. இல்ல நான் நல்ல விலைக்கு விற்பனை ஆகுதா அப்படின்னு கேட்கறேன். இப்போ ஒரு சிலர் வந்து சொல்றாங்க விற்பனை வந்து கம்மியா இருக்கும்பா அப்படிம்பாங்க. நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்கறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் அங்கேருந்து மெட்ராஸுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
ஓ
வேற வளர்த்துற குட்டிக்கு எல்லாம் கும்பலாக சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேராக சேர்ந்து மெட்ராஸுக்கு ரெட்டையருக்கு எடுத்துகிட்டு போவோம்.
சரிங்க. ரெட்டேரி சந்தைக்கு.
ஆமாம், அங்கே போனால் விற்றுரும்.
ஆ ஆ
ஆட்டை பொறுத்த விற்கும்.
ஆ ம் நல்லா விற்பனை ஆச்சு.
போன வருஷம் கொஞ்சம் டல்லு, அதுக்கு முன்ன வருஷம் பரவாயில்ல. அது வியாபாரம் அவ்வளோ
இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி பாத்துறணும் அப்படின்னு. உங்க ஊர்ல மேய்ச்சல் இடங்கள்லாம் எப்படிங்கன்னு இருக்கு?
மேய்ச்சல் இல்லை, மேய்ச்சல் எல்லாம் விவசாய நிலம் தான்.
மேய்ச்சல் இல்ல, விவசாயம் தான். சரிங்க சரிங்கண்ணே. அதாவது குட்டிகள் வந்து எல்லாமே விவசாய நிலம் தான்.
ஆ அடைச்சி அடைச்சி வளர்க்கலாம் அதுங்க.
ஆனா வந்து வளர்த்து ஓ அடைச்சி பண்ண முறையில வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆ குட்டி.
சரிங்க சரிங்கண்ணா. ஆனா எல்லாம் எல்லாம் குட்டியா வாங்கியிருக்கிய.
ஆமாம், ஆ கண்டிப்பாக.
அண்ணன் வளர்த்துட்டாங்கன்னா சக்சஸ் தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க, சூப்பர்.
ஓகேண்ணா.
ம் போட்டுக்கிடாயா கொஞ்சம்.
ஆமாய்யா.
ஆனா பல்லு பின்ன?
பல்லு வந்து ரெண்டு பல்லு விழுந்து இப்போ நாலு பல்லுக்கு பல்லு விழுந்துருச்சியா.
சரிங்க, ரெண்டு பல்லு நாலா பல்லு இப்பதான் போட போகுது.
ஆ போட்டுருச்சு.
எப் போட்டுருச்சு.
ம்
அண்ணன் உண்மையை சொல்லிட்டியா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து பதினேழு ரூபா சொன்னேன்யா. பதி ஆமாம், பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
பதினேழு சொல்றீங்க. என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரிங்க. எப்படி இருக்கு குட்டி நிலவரம் இன்னைக்கு?
ஆமாய்யா. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் விலை சம்பளத்தே இருக்குது.
விலை சம்பளம் தான் இருக்கு. என்ன விலை வந்தா நீங்க கொடுப்பீங்க? கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்தா பதினாறு நாள் கொடுத்துருவேன்.
பதினாறு நாளும் கையில இருந்து கொடுத்தலாம். எப்படின்னாலும் நாலு பல்லு நல்ல குட்டி தடனா இருக்கு, எப்படியாவது கொடுத்தலாம்னு பாக்கி யாரும் கேட்ட மாதிரி தெரியல.
ஆமாம். ஆ ஆமாம்
சரிங்க. இப்போ வந்து பல்லு வந்து நாலு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்க எவ்வளவு நாளா வளர்த்துட்டு இருக்கிறீங்க இந்த குட்டிய?
நான் சின்ன குட்டிலேருந்து வளர்க்குறேன்.
சின்ன குட்டியில இருந்து வளர்க்குறீங்க. என்ன விலைக்கு வாங்குனீங்க இந்த குட்டிய?
நீ வாங்கையில எட்டாயிரம்.
வாங்கையில எட்டாயிரம். கூட ஒரு எட்டாயிரம் கிடைச்சா கொடுத்தலாம். எத்தனை எவ்வளவு நாள் வளர்த்தீங்க? ஒரு வருஷம் வளர்த்துருப்பீங்களா?
நீ வளர்த்து இப்போ ஒரு வருஷம் வளர்த்தாச்சு.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் கணக்குக்கு உறுதியா வளர்த்தாச்சு நானு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, நன்றிண்ணே. சூப்பர். மயிலம்பாடி ஒரிஜினல் எல்லாம் விற்பனை ஆயிட்டா எப்படிங்கண்ணே?
பூரா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி பூராமே பூரா நஷ்டத்துக்கு கேட்குறாங்க கிடக்குது.
சரி சரிங்க. நஷ்டத்துக்கு தான் கேட்காங்க.
கேக்கு இன்னைக்கு விலையில ரொம்ப மோசமா இருக்கு.
இன்னைக்கு விலை இல்லை. அதாவது ஒரு ஆட்டு வியாபாரிக்கே விலை இல்லை இங்கே.
ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு இன்னைக்கு சந்தை.
ஆ
வியாபாரிகளுக்கெல்லாம் பூரா நிறைய நஷ்டம் எல்லாத்துக்குமே.
சரிங்க. ஆ
ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நஷ்டமா இருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னைக்குமே பொய் பேச மாட்டிய, உண்மைதான் சொல்லுவிய.
இன்னைக்கு நல்லா ரொம்ப மோசம். ஆமாம், ஏன்னா மழை காரணம், மழை வேணும்னா பூரா குட்டியில் கொண்டு வந்து அதிகமாக வந்து குட்டி வந்துருச்சு.
அதாவது ஆ ம் சரிங்க. ஆ
ஒரு ஆயிரம் குட்டி வர இடத்துல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் குட்டி வந்துருச்சு.
அவ்வளோ குட்டி வந்துட்டு இன்னைக்கு.
குட்டி நிறைய வந்துருச்சு.
ஆ
வியாபாரிகள் வந்து நிறையா வரல, இன்னைக்கு வரல.
வரல. ஆ வியாபாரிகள்லாம் இப்போ வளர்ப்புக்கு வாங்குற வியாபாரிகள் வரணுமா?
மழை போனா கொசு இப்போ வந்து மழை காலங்களா, இப்போ வந்து மழை காலங்களுக்கு வந்து கொசு இந்த ஈரடிக்கு வந்து குட்டிகளுக்கு நோய்கள் அதிகமாக பரவும்.
சரிங்க. சரிங்க.
அதனால வாங்கினா வளர்ப்புக்கு வாங்கினா ஒரு குட்டி செத்து போயிட்டாலும் அவங்களுக்கு முதல் வந்து நேரம் நஷ்டீடாயிரும்.
சரிங்க. ஆ
அதனால சம்சாரிகள் வந்து குட்டி வாங்க வரத்து வரல, இன்னைக்கு வரல வரல.
வரத்து வரல. ஆ
அதனால விலை விலைவாசி ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
விலைவாசி ரொம்ப கம்மியாயிருது. அதாவது சம்சாரி வந்தாதான் குட்டிகளுக்கு விலை மதிப்பு கூடும்,
சம்சாரிகள் நல்லா இருக்கு. சம்சாரிகள் வந்தால் குட்டிகள் நல்ல ரேட்டுக்கு போகும்.
நல்ல ரேட்டுக்கு போகும்.
நல்லா சம்சாரி வந்து வாங்கணும் வாங்கணும்.
ஆ இல்லைன்னா விலை விற்பனை வாய்ப்பு கம்மி தான்,
இல்லை ரொம்ப விற்பனை ரொம்ப விற்பனை கம்மி, விற்பனை கம்மி கம்மி ரொம்ப லாஸ்.
ரொம்ப விற்பனை கம்மி. சரிங்க. அதாவது என்ன இந்த மழை நேரத்துல வந்து குட்டிகளை காப்பாற்றவே முடியாதா?
ஏன்னா ஈரடியில் வந்து கொசு எல்லா நோய் வரும், வாக்கானை கால்கானை நீல நாக்கு நோய் எல்லாம் பரவுது.
ஆ ஆ ஆ ஆ இதுக்கெல்லாம் மருந்து உண்டா?
மருந்து வந்து மருந்து இருக்கு போட்டாலும் ஈரடியில் வந்து போயிடும்.
அவ்வளோக்குள்ளதான் கேட்கும்.
மழைகள் அதிகமாக பிடிச்சா நிறைய சேதமாகுது, ரொம்ப சேதம் சேதம்.
ஓ, நிறைய சேதம் ஆயிரும். அதனால வந்து வியாபாரிகள் மக்கள் வாங்குற மக்கள் கொஞ்சம் கம்மியா வந்துருக்காங்க,
வியாபா வாங்குறது யோசிப்பாங்க. சம்சாரிகள் ஆட்டுக்காரங்களுக்கு நிறைய பாதிப்பு இந்த நேரம்.
பாதிப்பு இருக்கு. சரிங்க சரிங்க.
இந்த அப்பி ரெண்டு மாதம் கழியணும்.
ஆ ரெண்டு மாசம்.
ரெண்டு மாதம் அப்பிய காத்திய கழிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஓரளவு நோய் வந்து பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, குட்டி விற்பனையும் நல்லா நடக்கும்.
குட்டி விற்பனை நல்லா இருக்கு. மக்கள் சம்சாரிகள் அதிகமாக வாங்குவாங்க.
சரிங்க சரிங்க. ஆ வாங்க வர்றவங்க தான் நம்மளுக்கு வியாபாரிகளுக்கும் சரிங்க சரிங்க.
வியாபாரிகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வருவாங்க கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரி, குட்டியோட இருக்குண்ணே.
அண்ணா இது மூணு குட்டி ஆடுண்ணே.
சரிங்க. கையில ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க,
அது ரெண்டு குட்டி கடா குட்டி கொடுத்தாச்சு.
கிடா குட்டியை தனியா வித்துட்டிய.
ஆமாம், தனியாக கொடுத்தாச்சு.
இல்லை என்னங்க அப்படி விற்க மாட்டீங்களா? இன்னைக்கு என்ன காரணம் வித்துட்டீங்க?
இன்னைக்கு கொஞ்சம் விலை, இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சரியில்லை.
சரிங்க.
அதனால ரெண்டு கடா மாதிரி மட்டும் நாள்.
ரெண்டு குட்டியை தனியா பிரிச்சு வித்தாச்சு. என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க குட்டிய?
ஆமாம், நல்ல விலைக்கு. ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஏழு ரூபாய் கொடுத்தோம்.
ஏழு ரூபா கணக்கு கொடுத்தாச்சா?
ஆமாம், மூணு ஐநூறு கணக்கு.
மூணு ஐநூறு கணக்கா? அப்படின்னா இன்னைக்கு எப்படின்னா அது லாபம் கிடைக்கா எப்படி?
ஆனால் அதில் லாபம், அதில் லாபத்தை பார்த்தா இதில் நட்டம் வர மாதிரி தெரியுது.
இதுல நட்ட வர்ற மாதிரி தெரியுது.
ஆமாம்.
இது என்ன ரகம்னு? பால் நல்லா இருக்கு, மடுகட்டு நல்லா இருக்கு.
என்ன என்ன கன்னியாடு, இது பாலா கன்னி ஆடுன்னு சொல்லுவாங்க.
எப்படிங்க? பாலா கன்னி.
ஆமாம்,
கன்னினா கோடு வருமே, இது கோடு வந்து கம்மியா தானே அதுக்கு எப்படி இல்லையா?
இதுக்கு வெள்ளை அதிகமாக இருக்குல்ல, அதனால பாலா கன்னி.
பாலா கன்னி குட்டி கன்னியாவே இறக்கிட்டுன்னு இதுதான் பால் கன்னி.
ஆமாம் ஆமாம், கன்னியாவே இறங்கிட்டு. ஆமாம்
சரிங்க. குட்டி இப்போ வந்து கையில வச்சுக்க பொட்டை குட்டி.
ஆமாம், பொட்டைக்குட்டி.
சரிங்க. எத்தனை இந்த ஆடு வந்து எத்தனை முறையா மூணாவது குட்டி போட்டிருக்கு? இல்ல நீங்க வாங்கி கொண்டு வந்ததுதானா?
ஆனால் நம்ம வாங்கி தான் கொண்டு வந்தோம். எத்தனை முறை நமக்கு தெரியல.
தெரியல.
நம்ம இந்த முறை மூணு குட்டி போட்டிருக்கு.
இந்த குட்டி மூணு குட்டி போட்டிருக்கு.
ஆமாம்,
இப்போ ஆடையும் குட்டியும் சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இந்த ஆடு குட்டியும் பதினெட்டாயிரம் சொன்னோம்ண்ணே.
பதினெட்டு சொல்ற விலை, கொடுக்க வேண்டிய விலை
ஆமாம், கொடுக்க வேண்டிய விலை ஒரு ஆயிரம் குறைச்சிக்கோங்க, பதினேழு ரூபானா கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
பதினேழுனா ஃபைனலா கொடுக்க வேண்டிய விலை கொடுத்துருவீங்க கையில.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க. இதுல ஸ்பெஷல்னா என்ன ஸ்பெஷல்? மடுதானா?
ஏன்னா மூணு குட்டி போட்டாலும் நாலு குட்டி போட்டாலும் நல்லா வளர்க்கும். கன்னியாடை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்க்கும்.
நல்லா வளர்க்கும் இந்த கன்னியாடை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், நல்லா வளர்த்துரும்.
மூணு குட்டி போட்டாலும் சரி, நாலு குட்டி போட்டாலும் வளர்க்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஏழு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணே.
சரிங்கண்ணே. எந்த ஊர் வந்து வந்து வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து உள்ளே வந்து கந்தம்பாளையம் கிராமம்.
சரிங்க. கோயம்புத்தூர் கந்தன்பாளையத்துலேருந்து எட்டயபுரத்துக்கு சந்தைக்கு வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சூப்பர், நல்லது. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா இது எல்லாமே ஒம்பது ரூபா ரேஞ்சுக்கு வாங்கிக்கணும். இது ஆறு ரூபா ரேஞ்சுக்கு வாங்கிக்கணும்.
எல்லாம் ஒட்டுக்கா வந்து ஒன்பதாயிரம் ரூபா ரேஞ்ச் வந்துட்டு.
ஆமாங்க.
சரிங்க. இது விலை வந்து என்ன முதல்ல சொன்னாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி பார்த்தீங்க?
நல்லா பாஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு சொன்னாங்க.
பதினஞ்சு, ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. ஒன்பதாயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க, நல்லா கம்மி பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது ரேட்டு கூட நினைக்கிறீங்களா குறைவுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஐநூறுரூவா கூட தானே, எட்டு ரூபா.
ஒரு ஐநூறுரூவா பக்கமாக கூட தான்.
ஆமாம்.
சரிங்க. நீங்கள் வந்து மொத்தம் ஏழு குட்டி வாங்கினா அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போனால் கட்டுப்படி ஆகுமா உங்களுக்கு?
ஆ ஆகுங்கண்ணா. நாங்கள் கொஞ்சம் ஆ ஒரு ஆயிரரூவா வருங்க.
ஒரு குட்டி மேலே என்ன டிரான்ஸ்போர்ட்டு? ஒரு குட்டி மேலே ஆயிரம் ரூபா உறுதியாக வந்தது.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த குட்டியை கொண்டு போன உடனே என்னென்ன ஃபர்ஸ்ட் போ போன உடனே ஃபர்ஸ்ட் ப்ரிகாஷன் என்ன என்னென்ன பண்ணணும்?
வாஷ் நல்லா வாஷ் பண்ணி பூச்சி மருந்து கொடுத்து கொம்பு உருவி விட்டு த தடுப்பூசி பிபி பிபிஆர் போட்டு விடணும்.
சரிங்க சரிங்க. தடுப்பூசி போடணுமா? கண்டிப்பாக போட்டணும். இதை தடுப்பூசி போட்ட பிறகு தான் உங்கள் ஆட்டில் சேர்ப்பீங்க, அப்படிதானேங்க?
கண்டிப்பாக போட்டு. ஆமாங்க ஆமாங்க. இது போய் பத்து நாளைக்கு தனியாக த கட்டி தான் வச்சுருப்போங்க.
பத்து நாள் தனியாக கட்டி வச்சிங்க, அதுக்கப்புறம் தான் ஆட்டில் சேர்ப்பீங்க.
ஆமாங்க. எங்கள் ஆட்டில் கூட. ஆமாங்க. எங்கள் ஆட்டில் கூட சேர்த்துற கூட மாட்டாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க. சரிங்க சரிங்க, சூப்பர். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று கடா குட்டி, இது பொட்டா குட்டி.
இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி. சரிங்க. இந்த கரும்போட்டு பொட்டை குட்டின்னு
கரும்போட்டு போட்டு இது செம்போட்டு கடா குட்டி.
கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
நாலு ஐநூறு சொன்னாங்க, மூணு அறநூறு வாங்கியிருக்கு.
சரிங்க. மூணாயிரத்தி அறநூறு.
அறநூறு.
மூணாயிரத்தி அறநூறுவானா இன்னைக்கு ரேட் எப்படின்னு அதுக்கு சந்தை நிலவரம்
இது கொஞ்சம் இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது பால் கொடுத்து வளர்க்கணுமா?
அதிகமாக தான் இருக்குது. ஆமாம், இது இது பால் கொடுக்கணும். இது கொஞ்சம் உரம் கடிக்கும்.
இது பால் கொடுக்கணும். இது இறை கடிக்குமா?
ஏழாடி இது இது கொஞ்சம் புள்ள கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு இது கொஞ்சம் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதுக்குள்ள கடிக்குமா? சரிங்க.
இது ரெண்டு மாதத்துக்கு கொடுக்கணும். அது கொலை கடிக்க ஆரம்பிச்சிடும்.
ரெண்டு மாதம் பால் கொடுத்தா ஆகணும். சரிங்க. இதை வளர்த்தலாமா? அந்த குட்டி சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்களா, வளர்த்தலாமா?
இது அது பால் கொடுத்து நல்லா ஆறு ஆறு என் மகன் மாற்றிக்கிடுவான்.
உங்கள் பையன் பார்த்துக்கிடாப்புல.
பன்னெண்டு வயசுக்கு பார்த்துக்கிடுவான்.
சரிங்க. இது என்ன மாட்டுப்பால் கொடுப்பீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாம், மாட்டுப்பால் தான்.
மாட்டுப்பால் தான். கரெக்டாக சொல்லி. ரெண்டு குட்டியா விற்பனை பண்ண வந்திருக்கீங்களா வாங்க வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணே, ஆடு விற்க தானே வந்துருக்கு.
விற்க தான் வந்திருக்கீங்க. ஆடு பல்லுன்னு
பல்லுலாம் இருக்குண்ணே, கடை சந்தாடு தான்.
பல்லு கடை சேர்ந்துருச்சு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டிண்ணே.
ஒரு பொட்டை ஒரு கிடா. சரிங்க. ஆடு கொஞ்சம் வயசான ஆடாயிருச்சு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
சரிங்க. இருபத்தி மூணு. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
பதினெட்டு ரூபாண்ணே கொடுத்துருவோம்ண்ணே.
பதினெட்டாயிரம்னா ஃபைனலாக கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம்.
சரிங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
மதுரைண்ணே.
மதுரையிலேருந்து வந்துருக்கிறீங்க. இது இந்த குட்டி என்ன விலை சொல்றீங்க?
ஏழு ஐநூறு சொல்கிறோம்ண்ணே.
ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
ஃபைனல் கொடுக்க வேண்டிய விலை ஆறாயிரத்தி ஐநூறுனா கையில கொடுக்கலாம்.
ஆறு ஐநூறுரூவா கொடுத்துருவோம். ஆமாம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா குட்டிகளுக்கு ஆடுகளுக்குலாம் எப்படி இருக்கு?
ஆள் வரலண்ணே, வியாபாரி வரல, சம்சாரி வரல.
வியாபாரியும் வரல, சம்சாரியும் வரல, ரெண்டு பேருமே வரலங்கிறனால குட்டி வரத்து ஆடு வரத்து எப்படி இருக்கு?
சம்சாரி வரல, சும்மா சப்புன்னு வரும். கம்மியாக இருக்குண்ணே.
ஆடு வரத்தும் கம்மியா இருக்கு.
ஆமாம்.
இது ரெண்டு குறாலா வாங்குனீங்களே, என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க?
எதுண்ணே?
அங்க ரெண்டு குறால் வச்சிருக்கிறீங்க குருவை, என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க?
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே. இருபத்தஞ்சி ரூபாண்ணே.
இருபத்தி ஐயாயிரம். சரிங்க. இருபத்தி ஐயாயிரம்னா எப்படி ரேட் அமைஞ்சது இன்னைக்கு?
பரவாயில்லண்ணே, அது அது வாங்க.
பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல. மதிப்பு என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு அப்படின்னு பார்த்தா இருபது கிலோ வரும் ஒரு குட்டி.
இருபது கிலோ இருபது கிலோ இருக்கும்.
என்ன பரவாயில்லையே, சூப்பர்.
இருபது.
சரிங்க.
ஓட்டாச்சுப்பா.